எல்லோருக்கும் வணக்கம். நான் Grandma பேசுகிறேன். திண்டுக்கல் ஐ லியோனி அவர் ஒரு ஆசிரியராக இருந்தவர். இப்போ ஆசிரியர் தொழில் செய்கிறாரா என்னன்னு தெரியல. பட்டிமன்ற பேச்சாளராக இருந்தார். சில திரைப்படங்களில் நடிச்சிருக்காரு. இப்போ அவர் திமுகவில் இருக்கார். திமுகவில் முழு பேச்சாளராக மாறியிருக்காரு. சமீபத்தில் ஐயப்பாக்கத்தை திமுக கட்சி கூட்டம் ஒன்று நடந்தது. அந்த திமுக கட்சி மேடையில் அவர் பேசும்போது விஜய் அவர்களை பற்றி பேசுகிறாரு. அவர் என்ன பேசுகிறாருன்னா, புதுசாக கட்சி ஆரம்பித்து புதுசாக கட்சி ஆரம்பித்த ஒருத்தர் அவர் கோயம்புத்தூரில் பூத் கமிட்டி கூட்டம் நடத்துகிறேன்னு ஒரு கூட்டத்தை கூட்டி, அந்த கூட்டத்தில் பொதுச் செயலாளர் மேடைக்கு வந்து சேரை கீழே போடுங்கடா, சேரை கீழே போடுங்கடான்னு கத்துறாரு. ஒருத்தரும் போடலை. கட்சி தலைவர் மைக்கை வாங்கி அந்த சேர்களை தயவு செஞ்சு கீழே போடுங்க, அங்கே ஒயரெல்லாம் இருக்குது, அது மேலே காலை வச்சு ஏதாவது ஆகிட போகுதுன்னு சொல்கிறாரு. டிவிகே கூட்டம் எப்படி நடக்குது பாருன்னு சொல்கிறாரு. லியோனியே சொல்கிறாரு, புதுசாக கட்சி ஆரம்பித்த ஒருத்தர்னு சொல்கிறாரு. விஜயின் பேரை சொல்கிறதுக்கு கூட அவருக்கு பயம். புதுசாக கட்சி ஆரம்பித்தவரை பார்த்து இவங்க எதுக்காக பயப்படணும், கண்டுக்காம போகலாமே. விஜயை பார்த்து பயப்படுறதை விட அவருக்கு வர கூட்டத்தை பார்த்து பயந்து தான் முதல்வர்ல இருந்து சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வரைக்கும் விஜய் பற்றி மட்டுமே பேசுகிறாங்க. விஜய் பற்றி பேசுறதுக்கு எதுவுமே இல்லை. தொண்டர்கள் பாதிக்கக்கூடாது, ஷாக் அடிச்சிட போதுங்கிறதுக்காக தான் சேரை கீழே போடுங்க, அங்கே ஒயரெல்லாம் இருக்குது, அந்த பக்கம் போகாதீங்கன்னு சொல்கிறாரு. அதை கிண்டல் பண்ணுறதுக்கு என்ன இருக்குது? அதை பெரிய காமெடி மாதிரி பேசுகிறாரு. அதை கேட்டு அங்கே இருக்கிற பத்து பேர் சிரிக்கிறாங்க. அடுத்தது என்ன சொல்கிறாரு, கொள்கை பரப்பு செயலாளர் வந்து நான் சொல்கிறதை அப்படியே திருப்பி சொல்லுங்கன்னு சொல்லி டிவிகே டிவிகேன்னு சொல்ல சொல்கிறாரு. அங்கே இருக்கிற கூட்டமும் டிவிகே டிவிகேன்னு சொல்கிறாங்க. அவங்க கத்துறது என் காதில் டிவிகே டிவிகேன்னு கேட்குது. இவங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இவங்க எல்லாம் டீயை தான் விற்க போகிறாங்கன்னு சொல்கிறாரு. டீ விற்கிறதுல என்ன தப்பு இருக்குது? மக்கள் பணத்தில் ஊழல் செஞ்சு வாழறதை விட யாரையும் ஏமாற்றாமல் பொய் சொல்லாமல் எந்த தொழில் செய்தாலும் அது நல்ல தொழில் தான். டிவிகே கூட்டம் எப்படி நடக்குது பாருங்கன்னு லியோன்னு சொல்கிறாரு. இவர் கட்சியில் கட்சிக்காரங்களுக்கு பீர் பாட்டிலோட விருந்து வச்சாங்களே, அந்த கூட்டத்தை விட டிவிகே கூட்டம் நல்லாவே நடந்ததுன்னு தான் சொல்லணும். இன்னும் என்னென்ன சொல்கிறாரு பாருங்க. திடீர்னு முதலமைச்சர் நாற்காலியில் உட்காரணும்னா எப்படி முடியும்னு கேட்குறாரு. ஒரு சைக்கிள் சீட்டில் உட்காரணும்னா கூட எவ்வளவு நாள் பழகணும். அப்படி இருக்கும்போது முதல்வர் சீட்டு திடீர்னு கிடைச்சிருமான்னு கேட்குறாரு. விஜய் இவங்க கிட்ட வந்தா முதலமைச்சர் நாற்காலியை கேட்டாரு. அவர் மக்கள் கிட்ட இந்த ஆட்சியில் நடக்கிற அவலங்களை பத்தி சொல்றாரு. அவர் ஆட்சிக்கு வந்தா மக்களுக்கு நல்லாட்சி கொடுப்பேன்னு சொல்றாரு. மக்கள் முடிவு எடுக்க போறாங்க. இவங்க எதுக்கு கத்தி கூச்சல் போடுறாங்க? இவங்க கட்சியில துணை முதல்வர் உதயநிதி கட்சிக்கு வந்த உடனேயே எம்எல்ஏ ஆகலையா? விளையாட்டுத்துறை அமைச்சர் ஆகலையா? இப்போது துணை முதல்வர் ஆகலையா?
விஜய் அப்படி இல்லை. அவருடைய சொந்த பணத்தில் கட்சியை ஆரம்பித்து மக்களை சந்திக்கிறாரு. அவர் யாரையும் முன்னிறுத்தி மக்களை சந்திக்கல. அவர் அவரை மட்டுமே நம்பி அரசியலுக்கு வந்திருக்காரு. நம்முடைய முதல்வர் கூட விஜய் அவர்களை பற்றி என்ன சொல்றாருன்னா, அரசியலுக்கு அரிசி ஓடி தெரியாதவங்கெல்லாம் முதலமைச்சராக ஆசைப்படுறாங்கன்னு சொல்றாரு. முதல்வருடைய மகனுக்கு மட்டும் அரசியல் என்ன தெரியும்? அவரை துணை முதல்வர் ஆக்கலையா நம்முடைய முதல்வர்? இவர்களுக்கு ஒரு நியாயம், விஜய்க்கு ஒரு நியாயமா? விஜய் முதல்வர் ஆகணுமா வேணாமான்னு மக்கள் பார்த்துக்குவாங்க. இன்னும் கொஞ்ச நாள் தான் இவங்களுடைய ஆட்சி இருக்கு. அதுக்குள்ள மக்களுக்கு ஏதாவது நல்லது செஞ்சா நல்லா இருக்கும். அடுத்தது லியோனி இபிஎஸ் பத்தி பேசுறாரு. அதிமுக பிஜேபி கூட்டணி பத்தி விமர்சனம் பண்றாரு. சாதனை கூட்டம் சொல்லிக்கிட்டு இவ்வளவு நேரம் விஜய் பத்தி மட்டுமே பேசிக்கிட்டு இருந்தாரு. இப்பதான் அவருடைய கட்சியை பத்தி பேச ஆரம்பிக்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, அவங்க கட்சியை பத்தி, நான்கு ஆண்டுகள் சாதனை மட்டுமே செய்த நம் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் தான் சென்னை கோட்டையில சுதந்திர தினத்தன்று தேசிய கொடியை ஏற்றுவார்னு சொல்லிட்டு அதோட நிறுத்தி இருந்திருக்கலாம். இவங்க தான் கோட்டையில கொடி ஏற்ற போறோம்னு சொல்லிட்டாங்களே, அதுக்கப்புறம் எடப்பாடி அவர்கள் எங்க கொடி ஏத்துனா இவங்களுக்கு என்ன வந்தது? எடப்பாடி இருக்கிற அவருடைய வீட்டு முன்னாடி இருக்கிற கொடி கம்பத்துல தான் கொடி ஏத்துவாரு. கொடி ஏத்திட்டு அவரே மிட்டாயை சாப்பிட்டுடுவாருன்னு சொல்றாரு. அப்படி அவர் வீட்டு வாசல்ல கொடி ஏத்தலைன்னா பழனிசாமி அவர்கள் ஜெயிலில் இருப்பாருன்னு சொல்றாரு. அவருடைய கைதி நம்பர் ஆறு ஒன்று ஒன்றுன்னு சொல்றாரு. பழனிசாமி சிறைச்சாலையில கொடி ஏற்றுவார்னு சொல்றாரு. திரு பழனிசாமி எதற்காக ஜெயிலுக்கு போக போறாரு? அவர் மேல டூ ஜி வழக்கு, டாஸ்மாக் ஊழல் வழக்கு, அந்த மாதிரி ஏதாவது வழக்கு இருக்கா? இவங்க மேலதான் ஊழல் வழக்கு இருக்கு. வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கெல்லாம் இருக்கு. ஜெயிலுக்கு போகல. கடந்த ஆட்சியில நாலரை வருஷம் ஓரளவுக்கு நல்லாட்சி கொடுத்த இபிஎஸ் அவர்கள் எதற்காக ஜெயிலுக்கு போக போறாரு? காசு கொடுத்து பேச சொல்றாங்க. வாங்கின காசுக்கு இவங்க பேசுறாங்க, அவ்வளவுதான். இவங்க பேச்சையெல்லாம் சீரியஸாக எடுத்துக்க கூடாது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்தை பதிவு பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.